வணக்கங்க எல்லாருக்கும். இன்றைக்கி நிறமாறும் பூக்கள் கூட அழகாக தான் இருக்கும் மாறும் பொழுது. நிறமாறும் பூச்சிகள் கூட பார்க்கும்போது அழகாக தான் இருக்கும். நேரத்துக்கு தகுந்த மாதிரி நிறம் மாறுகின்ற கொள்கின்ற பச்சைவந்தி கூட பார்க்க அழகாக தெரியும். ஆனால் நேரத்துக்கும் காலத்துக்கும் தகுந்த மாதிரி, இடத்துக்கு தகுந்த மாதிரி, மனிதர்களுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கொள்கின்ற மனிதர்களை பார்த்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் பயம். நல்லவர்கள் போலவே வேஷமிடுவார்கள். என்னையும் தான் நான் சேர்க்குறேன், நான் அந்த அளவுக்கு யோகியனும் இல்லை. இருந்தாலும் நாம் ஒரு செயலை செய்யும்போது, ஒரு காரியத்தை செய்யும்போது அது தப்பாயிடக்கூடாதோ, தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு மனசில் பயம் ஏற்படுது இல்லையா? அந்த அளவுக்கு பயத்தை நான் சுமந்து கொண்டு நான் ஒரு நல்லவனாக வாழணும்னு நினைக்கும்போது இந்த உலகம், இந்த சமுதாயம், நம்மை சுற்றி உள்ளவர்கள், நம்ம எல்லாருமே யாரை எந்த இடத்தில் வைத்து அவர்களை நம்புவது அப்படின்ற ஒரு காலகட்ட சூழலில் நம்மலாம் இருக்கிறோம். இப்போ மற்ற விலங்குகளை நம்புவதை காட்டிலும், பிற உயிர்களை நம்புவதை காட்டிலும் மனிதர்களை நம்புவது மிகப்பெரிய ஒரு கொடிய வேதனையாக இருக்கிறது. அந்த வேதனைகளை தாண்டி இந்த உலகத்தில் நம்ம வளம் வரணும், வாழணும் அப்படின்னு நினைக்கும்போது பல்வேறு விஷயங்களை கடந்து கஷ்டங்களை தாங்குகின்ற பக்குவம் இருந்துச்சுன்னா வாழ்க்கை ரொம்ப அழகாயிரும். நம் உழைப்பில் பிறர் வாழ்வது, பிறருக்காக நாம் வாழ்வது அப்படின்னு இருக்கின்ற சூழலில் நம்மை நம்பியோரிடம் நாம் செலுத்தும் அன்பு, அவர்கள் நம்மீது செலுத்தும் அன்பு பொய்யாகி போனால் இந்த உலகமே தாங்காது. ஏன்னா இந்த உலகம் வர வர அறிவிலி செயல்களாகவும் அறிவின்மை செயலாகவும் ஒரு முட்டாள்தனமாக, ஒரு குருட்டுத்தனமாக ஒவ்வொரு நிகழ்வையும் பொய்யோடும் புரட்டோடும் நம்பிக்கைத்தன்மை இல்லாததுமாகவே இந்த உலகம் நம் பார்வையில் படுது. எல்லாருடைய பார்வையிலும் படும். என்னுடைய பார்வையில் நான் கண்டது, கேட்டது, அனுபவித்தது எல்லாமே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு கொடிய சம்பவம் தான். அதிலிருந்து கடந்து நீச்சல் அடித்து பேர் சுனாமி அலையிலிருந்து தாண்டி சில கடல் அலைக்கு பிறகு சில ஆற்றோரங்களில் இப்போ குளம் குட்டையாக மாறி ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். என்னை போல் எல்லாருமே இருப்பீங்க. ஆனால் பச்சைவந்தி போல இருக்கின்ற நபர்களை பச்சை குழந்தையை நினச்சி நம்ம எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அது பச்சை குழந்தையல்ல, நம்மளை விழுங்குகின்ற நீல திமிங்கலம். அதனால் யாரை எங்கே எப்படி வைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். எப்போவுமே எல்லோருமே நம்பிடவும் கூடாது, எல்லாரையும் நம்பிடவும் கூடாது, யாரையும் நம்பாமலும் இருக்கக்கூடாது. நம்பியும் நம்பாமல் இருந்தால் மட்டும்தான் யார் யார் எப்படி என்று நம்மளால் யூகிக்க முடியும். அதனால் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு சவால் தான். இதில் தூய்மை, புனிதத்தன்மை, வெளிப்படைத்தன்மை, நம்பகத்தன்மை இதையெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு தன்மையில் சொல்ல முடியாத ஒரு உணர்வுகளில் இந்த வாழ்க்கையானது எல்லோருக்கும் கடந்து போகுது. நமக்கும் மற்ற எல்லோருக்குமே தான் போய்கிட்டே இருக்கும். வாழ்க்கை எளிதல்ல, அவ்வளவு மிக மிக கடினம். அதை எளிதாக்குவது நாம், நம்மை சுற்றியுள்ளவர்களும் நம்மை நம்பி உள்ளவர்களும் மட்டும் சிறப்பாக இருந்தால் இந்த வாழ்க்கை அழகு. நன்றி, வணக்கம். பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.